நாங்கள் பலவிதமான ட்ராக்ஸ் வெளியிட்டிருக்கிறோம். அதில் ஒன்று மரணத்திற்கு பின், ஆஃப்டர் டெத். அது ஹிந்திலேயே மொழிபெயர்த்து இந்தியாவில் பல லாங்குவேஜில் மொழிபெயர்த்து அனுப்புகிறோம். ஹிந்தியில் மொழிபெயர்த்து வட இந்தியாவுக்கு அனுப்பியிருந்தோம். அங்குள்ள மிஷினரிகள் போய் கொடுத்தாங்க. ஒரு கடைக்காரர் கடையில் அவர் வாங்கி பாக்கெட்டில் வைத்து கொண்டார். அந்த வெளியில் இந்த ட்ராக்ஸ் மரணத்துக்கு பின் தெரிந்தது ஹிந்தியில். கடைக்கு ஒரு ஆள் பொருள் வாங்க வந்தார். அவர் வந்து இந்த எலிக்கு வைக்கிற மருந்து அது வாங்க வந்திருக்கிறார். அது மருந்தை கேட்டு கொண்டிருக்கும்போது அந்த கடைக்காரர் பாக்கெட்டில் இருந்த அந்த கைப்பிரதியை பார்த்தார். மரணத்திற்கு பின் எழுதியிருந்தார். அந்த வார்த்தை அவரோட பேசியிருக்கிறது. அவர் கேட்டார், அது என்னது உங்கள் பாக்கெட்டில் இருக்குன்னு எடுத்து காமிச்சா அந்த ட்ராக்ஸ். இது ஒரு கைப்பிரதிங்க, அந்த கிறிஸ்தவங்க கொடுத்தாங்க, பிறகு வாசிக்கலான்னு வச்சிருக்கேன் அப்படின்னு. அது எனக்கு தர்றீங்களான்னு கேட்டார். சரி வச்சுக்க கொடுத்துட்டார். இந்த ஆள் வீட்டில் போய் வாசித்தால் மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது, அதுதான் நிரந்தரமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை இயேசு தான் தர முடியும். அதனால் தற்கொலை பண்ணி சாகிறது பிசாசு நரகத்தை கொண்டு போயிடுவான், அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு எழுதப்பட்டிருந்தார். அது அவரை தொட்டார். தொட்டு அந்த மிஷினருடைய முகவரிக்கு தேடி போயிட்டார். அந்த மிஷினரி போய் சந்தித்து பேச போனவர் சொன்னார், நாங்கள் குடும்பமாக தற்கொலை பண்ணி சாக இருந்தோம், நான் அதுக்கு மருந்து வாங்க தான் கடைக்கு வந்தேன். அவருடைய பையில் இருந்த இந்த துண்டு பிரதியை நான் கேட்டு வாங்கினேன். அதை வாசித்த போது மரணம் முடிவல்ல, மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குன்றதை அறிந்து கொண்டேன். மரண பிரச்சனைக்கு முடிவல்ல, இயேசுதான் என்பதை அறிந்து கொண்டேன். இந்த இயேசுவை பற்றி எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி இப்போ அவர் ரட்சிக்கப்பட்டு குடும்பமாய் ஞானஸ்தானம் பெற்று சபைக்கு வர்றாங்க. நாங்கள் ஊழியத்துக்கு போயிருந்த போது அந்த குடும்பத்தை கொண்டு வந்து காமிச்சாங்க, அண்ணே அந்த சின்ன கைப்பிரதி மூலமாக ஒரு குடும்பமே மரணத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு சாட்சியாக இருக்கிறாங்க. நீங்கள் பஸ்ஸில் போகும்போது, ட்ரெயினில் போகும்போது ஒரு பத்து கைப்பிரதி வச்சுக்கிடுங்க, ஒரு பத்து பேருக்கு கொடுங்க. நிறைய கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ரெண்டு பேருக்கு கொடுங்க. எப்பவும் கையில் வைத்துக் கொள்ளுங்க. ஒரு ரெண்டு பேருக்கு கொடுங்க. அன்பா செய்தி பரவு பண்ணுங்க. இந்த நற்செய்தியை பரவ செய்யுங்க. இந்த நற்செய்தியை இப்போ சொல்லிக்கொண்டே இருங்க. என் காரில் எப்பவும் இந்த ட்ராக்ஸு அந்த காஸ்பல் வச்சுருப்போம். ஒரு டீ குடிக்க இறங்குறோம், சாப்பிட இறங்குனா அங்கே வந்து அந்த காரை ஒழுங்கு பண்ணி அனுப்புறதுக்கே சில ஆட்கள் இருப்பாங்க. அவனை கூப்பிட்டு அவனுக்கு ஒரு பத்து ரூபா கொடுத்து இந்த ட்ராக்ஸ் எல்லாம் கொடுத்து இயேசு நேசிக்கிறான்னு கும்பிட்டு வாங்கிக்கொள்வோம். சுவிசேஷத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இயேசு பற்றி உங்களுக்கு தெரியுமா? இதில் இந்த இயேசுவை பற்றி இருக்க வாசிங்க, உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். என்னென்ன விதத்தில் இந்த இயேசுவை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. இந்த வெளிச்சத்தை பரவ செய்யுங்க. சுவிசேஷ வெளிச்சம், இயேசுவின் வெளிச்சத்தை நீங்கள் பரவ செய்யணும். அப்போதான் அந்த இருளை நம்ம ஜெயிக்க முடியும். இருளின் ஆதிக்கங்கள் முடிவடையும்.